என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள மருதூரில் அமைந்துள்ள வள்ளலார் நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மருதூரில் உள்ள வள்ளலார் பிறந்த இடத்தில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி விசிக ஒன்றிய துணைச் செயலாளர் மு ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் துணை மேயர் தாமரை செல்வன், புவனகிரி ஆர்விபி மருத்துவமனை மருத்துவர் கதிரவன் ராகுல், ஸ்ரீதர், அறிவு, மணிமாறன், ராஜா, செல்வம், பாலமுருகன் மற்றும் சுமை தூக்கும் தொழிலாளர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்று கடலூர் மாவட்டம் நம்முடைய வள்ளலார் அவர்கள் அவதரித்த மருதூர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நம்முடைய கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் ராஜு அவர்களுடைய தலைமையில் அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்று பொதுமக்கள் தைப்பூச விழாவை முன்னிட்டு இன்றைக்கு மருதூர் வள்ளலார் கோவிலில் ஏறத்தாழ ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை நாம் பங்கேற்று அந்த அன்னதானத்தை வழங்கி வைத்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் திரு கதிரவன் அவர்கள் பங்கேற்றார்கள். மற்றும் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் பெருந்திரளாக பங்கேற்றார்கள். அனைத்து மக்களுக்கும் சிறப்பாக உணவு வழங்கப்பட்டது.
தஞ்சாவூர் தாலுகா வடிகல் கிராமத்தை சேர்ந்தவர் வசுந்தரா தேவி. இவர் கும்பகோணம் அரசு கலைக் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றி வருகிறார். இவரது மகள் சாருமதி. இவர் தஞ்சை அருகே உள்ள கிங்ஸ் பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பொறியியல் படித்து வருகிறார். கடந்த மாதம் தாயை பார்க்க கும்பகோணம் வந்த சாருமதி வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த இறப்பிற்கான காரணம் தெரியாமல் இருந்த நிலையில் அவரது செல்போனை ஆய்வு செய்த போது கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் விராலிப்பட்டியை சேர்ந்த மாணிக்கம் என்பவர் சாருமதியை காதலித்து துன்புறுத்தியதை அறிந்து சாருமதி பெற்றோர் கும்பகோணம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் பெற்றோர் தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர்.
இதனையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்வதாக உறுதியளித்தார். அப்போது மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன் சாமி திருமாறன், விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ்வளவன் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தாலுக்கா வடகால் கிராமத்தைச் சேர்ந்த கல்லூரி பேராசிரியர் வசுந்தரா தேவி அவர்கள் கும்பகோணம் மகளிர் அரசு கல்லூரியில் வேலை கௌரவ விரிவுரையாளராக வேலை பார்த்து வருகிறார்கள். அவருடைய மகள் சாருமதி அவர்கள் தஞ்சை கிங்ஸ் இன்ஜினியரிங் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறாள். திடீரென்று ஒரு நாள் கும்பகோணம் வசுந்தராதேவி தங்கியிருக்கும் அந்த இடத்தில் வீட்டில் அந்த பெண் இறந்து விடுகிறாள். என்ன காரணம் என்று தெரியாமல் அந்த பெண்ணை அடக்கம் செய்து விடுகிறார்கள். மறுநாள் செல்போனை பார்த்த பொழுது புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா விராலிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவர் அந்த பெண்ணை காதலித்து துன்புறுத்தி கொடுமைப்படுத்தி அந்த பெண் சாவதற்கு அவர் காரணமாக இருந்திருக்கிறார். அவர் மீது கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்தில் மனு கொடுத்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் இல்லை. அதனால் நாங்கள் இன்று மாவட்ட கண்காணிப்பாளர்களிடத்தில் மனு கொடுக்க வந்தோம். மாவட்ட கண்காணிப்பாளர்கள் எங்கள் மனுவை பார்த்து விசாரித்துவிட்டு உடனடியாக நாங்கள் கும்பகோணம் டிஎஸ்பி அனுப்பி வைக்கிறோம், உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதி தந்திருக்கிறார்கள்.
தென்காசி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் செல்வம் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம், அமைப்பு செயலாளர் எல்லாளன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில செயலாளர் சங்கத்தமிழன் ஆகியோர், மாவட்ட செயலாளர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டதை ஒட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மார்ச் மூன்றாம் தேதி பாராட்டு விழா நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற செயலாளர் வர்கீஸ், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், இளஞ்சிறுத்தை மாவட்ட அமைப்பாளர் ரேகன்குமார், ஒன்றிய செயலாளர்கள் கமல்துறை அரசு, குமார், இசக்கி முத்து, எஸ்ரா, ரமேஷ், வாசுதேவநல்லூர் சுரேஷ், மாவட்ட துணை அமைப்பாளர் குமார், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கஸ்தூரி, வெற்றிச்செல்வி மற்றும் இளஞ்சேரன் பாஸ்கர், சிறுத்தை மோகன், மயில் ராவணன், தங்கராஜ், அன்பழகன், மணிகண்டன், சேதுபதி, ரிச்சர்ட், நெடுவை மூர்த்தி, ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்டம் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சார்பில் திண்டிவனம் மேம்பாலம் மற்றும் காந்தியார் திடல் பகுதியில் இளைஞர்கள் பார்வையில் பெரியார் என்ற தலைப்பில் தெருமுனை கூட்டம் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ், திராவிட கழக பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இதில் விழுப்புரம் வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் மலைச்சாமி, விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் திண்டிவனம் நகர செயலாளர் இமயன், ஒன்றிய செயலாளர்கள் தங்க ஜெயச்சந்திரன், மகாவேந்தன், கார்மேகம், ரஞ்சித்குமார், கிட்டு, பிரபாகரன், விக்கிரவாண்டி நகர செயலாளர் சந்தர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர்கள் சாத்தனூர் சுரேஷ், வழக்கறிஞர் பிருந்தா, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை தளபதி ஜாஃபர், தொகுதி துணை அமைப்பாளர் கார்த்திக், நகர முக்கிய நிர்வாகிகள் விஸ்வதாஸ், செல்வ பிரபாகரன், மகளிரணி ஒன்றிய செயலாளர் திவ்யா உள்ளிட்ட விசிகவினர் கலந்து கொண்டனர்.
சமத்துவ கூறுகளை, சமூக நீதி கூறுகளை இந்த சட்டத்தில் சேர்த்தார் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்ப அவர் அந்த டிராப்ட் கமிட்டிக்குள்ளேயே ஒரு போராட்டத்தை நடத்தித்தான் இன்னைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த சட்டம் கிடைச்சிருக்குது. இந்த சட்டத்துக்குள் கோளாறு இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு அம்பேத்கர் பொறுப்பு அல்ல. யார் பொறுப்பு? கூட இருந்த அந்த குரூப் சங்கி, கரெக்ட், சங்கிகள் வந்து அதுல பொறுப்பு. அப்போ அந்த சட்டம் சாதியை பாதுகாக்கிறது என்று சொன்னால் அந்த சாதியை பாதுகாக்கிற அம்சங்கள் அதை நீக்க வேண்டும் என்று சொல்லி சட்ட எரிப்பு போராட்டத்தை நடத்தியவர் தந்தை பெரியார். எவ்வளவு தொலைநோக்கு பார்வை பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு அவர் எடுத்துக்கொண்ட விஷயத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா தெரியும். அம்பேத்கரை தலைவர்கிறாரு, அம்பேத்கர் எழுதின சட்டத்தை எரிக்கிறார். காங்கிரஸை விட்டு வெளியே வர்றாரு, காமராசரை ஆதரிக்கிறார். ஏன் ஆதரிச்சாரு? காமராசர் என்ன திமுக வேட்பாளரா? திமுக காரரா? யாரு? காங்கிரஸ்காரர். இந்த காங்கிரஸே வேலைக்கு ஆகாது, இது மேலாதிக்க சக்திகளின் கூடாரமா மாறிடுச்சு, இங்க எளிய மக்களுக்கு வேலை கிடையாது, நீ யாருக்கும் எந்த உரிமையும் தரமாட்டேன், அந்த கட்சியை விட்டே போறேன் அப்படின்னு சொல்லி, கட்சியை விட்டு மட்டும் இல்ல நான் அரசியலை விட்டே, தேர்தல் அரசியலை விட்டே போறேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினவர் பெரியார். கடைசி இறுதி மூச்சு அடங்குற வரை அதுல உறுதியா நின்றவர் பெரியார். அப்படி அவ்வளவு கோபமா காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தவர் ஒரு முப்பது வருஷம் கழிஞ்ச உடனே திரும்ப அதே காங்கிரஸ் போய் ஆதரிச்சார். ஐயா, ஏன்னா ராஜாஜி முதலமைச்சராக இருந்து அந்த காங்கிரஸ் சார்பில் முதலமைச்சராக இருந்து பள்ளிக்கூடங்களை மூடுறார், இந்திய கொண்டு வந்து திணிக்கிறார், குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றார். பெரியார் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறார், களத்தை கூர்மைப்படுத்துகிறார். பெரியார் களத்தை கூர்மைப்படுத்த எதிர்ப்பு வலுக்க வலுக்க காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளே பூகம்பம் வெடிக்கிறது. அங்கே என்ன பண்றாங்க, இனி ராஜாஜியை வச்சுட்டு வண்டி ஓட்ட முடியாது, வீட்டுக்கு அனுப்பிடுவோம்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு முடிவெடுத்து ராஜாஜி வீட்டுக்கு அனுப்பப்படுகிறார். இப்ப ராஜாஜி போயிட்டாரு, திரும்ப ஒரு எச் ராஜாஜி வந்துட்டா என்ன பண்றது?
என்ன காங்கிரஸ்ல பிஜேபி கிடையாது இல்ல, இப்போ பிஜேபி கிடையாது, இந்த பூரா குரூப்பும் காங்கிரஸ்ல தான் இருந்துச்சு. இப்ப ராஜாஜி போயிட்டு இன்னொரு எச் ராஜாஜி வந்துட்டா என்ன ஆகுறது? பெரியார் பாக்குறாரு, இந்த இடத்துல நாம காங்கிரஸ் எதிர்ப்புன்னு நம்ம கொள்கையை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, இங்க ஒரு வேலை செய்யணும் என்று சொல்லி அங்கே யாரை முன்னிறுத்தினால் வேலை நடக்கும்னு பாக்குறார் பெரியார். யாரை ஆதரிச்சா சரியா இருக்கும்னு அங்கே இருந்த சமூக நீதி சிந்தனை உள்ள, இந்த மண்ணின் மக்களின் மீது அக்கறை உள்ள பச்சை தமிழரான காமராசரை முன்னிறுத்தி அவரை அந்த கட்சிக்குள்ள ஒரு முதன்மை இடத்தில் முன்னிறுத்துவதற்கு பின்னால் இருந்து வேலை பார்க்கிறார். வெளிப்படையா காமராஜரை ஆதரிக்கிறார். காமராஜரை தயங்கிய போது கூட நீங்க பொறுப்பை எடுக்கணும்னு சொல்லி அதற்கான வேலைகளை செய்கிறார்.
வேங்கை வயல் வழக்கு நீதி விசாரணை ஆணையம் அமைக்க வலியுறுத்தியும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்றக் கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மாநகர தெற்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் கட்சி நிர்வாகிகள் விடுதலை புலியம்மாள், கதிரவன், ராம்குமார், பாண்டியன், தொண்டரணி பரமசிவம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாநகர் மாவட்டம் தெற்கு பகுதி சார்பில் வேங்கவயல் வழக்கினை சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். அதுபோல உசிலம்பட்டி பகுதிகளில் வேட்டியை ஏற்றி கட்டத்துக்காக தாக்கிய சாதி வெறிகளை கண்டித்து உசிலம்பட்டி பகுதியை சாதிய வன்கொடுமை பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுபோல சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகிலே கல்லூரி மாணவனை தாக்குதலால் புல்லட்ல ஏறினதுக்காக ஏன் தொடரில் பரப்பெல்லாம் புல்லட் ஓட்டலாமா அப்படின்னு கேட்டு வெட்டியிருக்கிறார்கள். அவன் கை வலது கை இடது கை இழந்திருக்கிறது. வலது கையிலே பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சாதியவாதிகளை உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறைப்படுத்த வேண்டும். தமிழகத்திலே தொடரும் சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தமிழக அரசு தீவிரப்படுத்த வேண்டும்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் ஒன்றியம் மௌசூர் கிராமத்தில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் மரக்கன்று நடும் நிகழ்வு நடைபெற்றது.
ஊராட்சி மன்ற தலைவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணைச் செயலாளருமான மௌசூர் ஸ்ரீனு தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகியும் மாவட்ட ஊராட்சிக் குழு துணை பெருந்தலைவருமான ஷீலாதேவி சேரன் கலந்து கொண்டு மரக்கன்று நடும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் சேரன், கிராம நிர்வாக அலுவலர் ராஜ்மோகன், கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவநேசன், ஒன்றிய பொறியாளர் ஆர்த்தி, ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் முத்துராமன், கிராம உதவியாளர் வேணு, கட்சியின் மரக்காணம் ஒன்றிய நிர்வாகி சந்திரசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.